ஹஸ்ரத் சையத் மூசா ஷா காதேரி. இந்த தர்காவுக்கு பின்னாடி பலதரப்பட்ட கதைகள் இருக்கு, பல கேள்விகள் இருக்கு, பல அற்புதங்கள் இருக்கு, பல அமானுஷங்களும் இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தர்காவுக்கும் நம்மளுடைய இசையமைப்பாளர் AR ரகுமான் சாருக்கும் நிறைய ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அவங்க வந்து இங்க வரும்போது என்ன மாதிரியெல்லாம் வந்து பிஹேவ் பண்ண,
ரொம்ப சூழ்நிலையில வருவாங்க, நடக்கவே முடியாது, ஓடுவாங்க, அவங்கள கூட்டுன்னு புடிச்சின்னு போவாங்க.
பேய் இருந்ததுன்னா ஊழ்ந்துடுறாங்க தொப்புன்னு. அந்த கம்பியை வந்து தொட மாட்டேன்றாங்க. அந்த எரியுதே எரியுதுன்னு அழுகுறாங்க. சில பேர் இங்கே உட்காந்து உருண்டு உருண்டு அழுகுறாங்க.
இங்க வந்து இந்த பேய் பிசாஸ்லாம் ஓட்டுறாங்கன்னு சொல்றாங்க.
ஏய், நான் யார் தெரியுமா? லேடிஸ் அவன் மேலே இருக்கிறேன், அவன் மேலே நான் ஆசைப்பட்டேன்டா, அவன் என் நடுவில் வந்துட்டாடா, அவன் நடுவில் வந்து அவன் மேலே நான் ஆசைப்பட்டேன், ஆசைப்பட்டு நான் அவன் மேலே வந்துட்டேன். எனக்கு முடியாது, தொட முடியாது, கொல்ல முடியாதுன்னா அப்போ இவரோட வீராப்பு இவர் காட்டுவார் ஐயா. பட்டு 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 அடிச்ச உடனே நம்ம அடிக்காத மஸ்தான், அடிக்காத மஸ்தான், நான் போயிடுறேன், நான் போயிடுறேன், நான் போயிடுறேன். அதுக்கப்புறம் சுற்றி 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 பொத்துன்னு கீழே விழுந்துருவார்.
கம்ப்ளீட் 1942 மேலே கம்ப்ளீட் தண்ணி வந்துட்டான். தண்ணி தான் கரண்ட் எலக்ட்ரிசிட்டி இங்கே கூட லைட். இந்த டைமில் லைட்டெல்லாம் ஆன் ஆச்சு, மேலே மேலே கீழே ஆன் ஆச்சு. அவர் அப்புறம் பார்த்தாங்க, இவர் மிராக்லஸ், இவர் பவர் தான் அந்த லைட்டெல்லாம் ஆன் ஆகுது.
தரணியெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் Arrowroots நேயர்களுக்கும் விஜய் சங்கரின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சென்னையிலே ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் சென்னையில் மவுண்ட் ரோடை தாண்டி போயிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த கடக்காமல் உங்களால் போயிருக்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஹஸ்ரத் சையத் மூசா ஷா காதேரி. ஸோ இந்த தர்காவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த தர்காவுக்கு பின்னாடி பலதரப்பட்ட கதைகள் இருக்குது, பல கேள்விகள் இருக்குது, பல அற்புதங்கள் இருக்குது, பல அமானுஷங்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தர்காவுக்கும் நம்மளுடைய இசையமைப்பாளர் AR ரகுமான் சாருக்கும் நிறைய ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த தர்காவில் அப்படி என்ன நடக்குது, இந்த தர்காவுக்கு வர மக்களுக்கு என்ன மாதிரியான நற்பயன்கள் நடக்குது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் இங்கே வர்ற மக்கள்கிட்டையும் அதே மாதிரி இந்த தர்காவை வழி வழியாக நடத்திக்கிட்டு வர குடும்பத்துக்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தர்காக்குள்ளார போகிறதுக்கு ஒரு சில வழிமுறைகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதை அப்படியே நம்ம செஞ்சுட்டு உள்ளார போய் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நான் கேட்டப்போ நீங்கள் தான் வந்து இப்போது ரொம்ப மூத்த ஒரு தர்மகர்த்தாவாக இருக்கீங்கன்னு சொன்னாங்க. உங்கள் பேர் என்ன, எத்தனை வருஷமாக இருக்கீங்க,
என் பேர் சையத் பஜியுதீன் அலைஸ் பாபு, பாபு சொல்கிறாங்க. நான் வந்து நம்ம age 73 years from Hollywood. I am staying there is தர்காலே தான் இருக்கணும். நான் இங்கே தான் ப்ரேயர் பண்ணிவிட்டு இங்கே தான் க்ளீன் பண்ணி தான் பண்ணாங்க. நம்ம ஹெரிடிட்ரி பர்மகத்தா தர்மகத்தா மாதிரி அது மாதிரி வராங்க.
எத்தனை வருஷமாக உங்கள் வம்சம் இங்கே இருக்காங்க?
இது 430 இயர்ஸ் இருக்கான். அது dargah 30 இயர்ஸ். நம்ம அப்பா பெரிய அப்பா அப்படி தான் இது பண்ணிட்டுருக்காங்க. இது வந்து சூஃபி சென்ட் ஹசரத் சையத் ஷா காதிரி அவர் வந்து பக்தாத்லேருந்து வந்தாங்க. பக்தாத்லேருந்து அங்கே வந்துட்டு இங்கே இருந்தால் காட்டு இது மாதிரி நாங்கள் எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணுவாங்க. அவருக்கு யாருக்கு உடம்பு சரியில்லை, இது இல்லை, அது அப்படின்னா வந்து நல்லா அவருக்கு இது வராமல் போகிறான். அப்புறம் அவர் டெத் ஆச்சு. அப்புறம் இங்கே தான் பரியல் பண்ணிட்டாங்க அந்த டைம். அது அந்த பிரிட்டிஷ் காலத்தில் என்ன பண்ணிட்டா, லார்ட் மவுண்ட் பேட்டன் வந்து இது வடிக்கிறது வந்தாங்க. இது வச்சுட்டு அப்புறம் ஒரு மிராக்லஸ் காமிச்சாங்க, பவர் காமிச்சாங்க, சூஃபி பவர். அவர் வந்து இம்மிடியட்லி இது கிராஸ் ஆச்சு. இது அப்புறம் ஒரு பிளட் ஷெட் வந்தால் ஆள் கடை பண்ணச்சுன்னா அவர் கீழே வந்துட்டு. அது ஒரு மிராக்லஸ். அப்புறம் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் இது லேண்ட் இதெல்லாம் அவர் பேரில் சையத் ஷா காதிரி அவர் இதில் கொடுத்தாங்க. கம்ப்ளீட்லி இது லேண்ட் கம்ப்ளீட் கொடுத்தாங்க.
இந்த லேண்ட் எல்லாமே போயிடுச்சு.
லேண்ட் ஹசரத் சையத் முஷா ஷா காதிரி இவர் பேர் கம்ப்ளீட் விட்டாங்க. அப்புறம் வந்து பிரிட்டிஷ் காலில் ஒரு பிரிட்ஜ் கட்டுறது வந்தாங்க. வந்து நான் அப்புறம் சரியாக இங்கே வர்றது இல்லை, கன்னிமாரிலேருந்து இங்கே ஃபவுண்டேஷன் சரியாக கீழே கல் சொல்ல விட்டு போட்டாங்க.
இங்கேயா?
இங்கே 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 இல்லை, அவுட் சைடில் கிரவுண்டில் இங்கே சொல்ல அப்படி க்ளோஸ் பண்ணிட்டாங்க அது. அப்புறம் வந்து 1942ல் ஃப்ளட் வந்துட்டான். கம்ப்ளீட் தண்ணியெல்லாம் இந்த சென்னையெல்லாம் தண்ணியில் இது லைட் இல்லை வந்து. அந்த டைமில் வந்து மேலே லைட்டு இங்கே லைட் மிராக்லஸ் ஆன் ஆச்சு. ஆன் ஆச்சு. அப்புறம் இபி டிபார்ட்மெண்ட் அஃபிஷியல் வந்து எல்லாம் பார்த்தாங்க, என்ன இது எப்படி ஆன் ஆச்சுன்னா அவர் கணக்கு இந்த this is as a Syed Shah the powers Sufi powers அதில் தான்.
ஓ, இங்க வந்து எந்த ஒரு பவர் சோர்ஸுமே இல்லாம லைட் அன்னைக்கு ஆனாது.
கம்ப்ளீட் 1942 மேலே கம்ப்ளீட் தண்ணி வந்துட்டான். தண்ணி தான் கரண்ட் எலக்ட்ரிசிட்டி இங்கே கூட லைட்டு. அந்த டைமில் லைட்டெல்லாம் ஆன் ஆச்சு. மேலே மேலே கீழே ஆன் ஆச்சு. அவர் அப்புறம் பார்த்தாங்க, இவர் மிராக்லஸ் இவர் பவர் தான் அந்த லைட்டெல்லாம் ஆன் ஆச்சு. இங்கே ஹிந்து முஸ்லீம் சீக் சாய் எல்லாம் வராங்க. இங்கே there is no difference. Ladies மகட் உள்ளே வர்றது, அது ஜென்ட்ஸ் உள்ளே வைக்கிறாங்க. அவர் இஷ்டமாக அவர் படிப்பாங்க. சில முஸ்லீமு அவர் என்ன அல்லா அல்லா என்ன படுவாங்க, ஜேசஸ் ஜேசஸ் என்ன படுவாங்க, அப்புறம் ராம் ராம் சீதா அவர் படுவாங்க. அவரோட பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து ஜென்ட்ஸ் லேடிஸ் மட்டும் நாட்டுவாங்க. வாயக்கம்மை வந்து நிறையா கூட்டம் வரும். அவர் மனுஷனில் என்ன இருக்கான் இது இருக்கு அதெல்லாம் வர்றாங்க. இங்கே பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் வர்றாங்க, பெரிய பெரிய டாக்டர்ஸ் வர்றாங்க, பெரிய பெரிய சினி ஃபீல்டு வர்றாங்க, எல்லாம் வராங்க, பிஸ்னஸ் மேன் வராங்க. அவர் ஒரு மனுஷன் என்னெல்லாம் அவர் வேண்டிக்கிறாங்க. அவர் சக்ஸஸ் ஆச்சு. அப்புறம் அவர் இது மாதிரி பூ போடுவாங்க, கிளாத் போடுவாங்க, பிக்கர்ஸ்க்கு சாப்பாடு கொடுப்பாங்க, என்ன பண்ணால் பண்ணுவாங்க. அது இங்கே டிஃப்ரென்சஸ், ரிலீஜியஸ் டிஃப்ரென்ஸ் ஒன்லி எல்லாம் ஒன்று தான் இங்கே.
இப்போ இங்க வந்து வழிபாட்டு முறைகள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? வழிபாடுறது, நான் வந்து கும்பிடுறாங்க இல்லைங்களா? ஒவ்வொருத்தருமே வந்து இந்த சமாதியில வந்து தொட்டு கும்பிடுறாங்க. சில பேர் வந்து பூ வாங்கி வைக்கிறாங்க. இந்த மாதிரி வித்தியாசமா பண்றாங்க. என்ன மாதிரியான வழிபாடுகள் இதெல்லாம்?
இது வந்து ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறாங்க, வந்து பூ போடுவாங்க, ஸ்வீட் ப்ரேயர் பண்ணுவாங்க. அப்புறம் கையில் கயிறு கட்டுவாங்க, பசங்களுக்கு நெக்கில் கட்டுவாங்க. இது கையில் கட்டிட்டு அப்புறம் திருஷ்டி இருக்கா, உடம்பு சரியில்லை, பிஸ்னஸில் லாஸ் இருக்கா, பிஸ்னஸ் இது இருக்கா, அது மாதிரி வந்தோன்னா அதுக்கெல்லாம் கஷ்டப்படும். வந்து அவர்கிட்ட வேண்டிக்கணும் வந்து இந்த மாதிரி நம்ம கஷ்டம் இருக்கா, நான் இது ஆச்சா நான் இது கிளாத் போடுவேன், க்ரீன் கிளாத் பூ போடுவேன், சாப்பாடு கொடுப்பேன், அது மாதிரி கொடுப்பாங்க கஷ்டப்படுறது.
இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, dargah அப்படின்னாலே வந்து நிறைய பேர் வந்து இந்த பேய் ஓட்டுறது இந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் வந்து சொல்கிறாங்க.
ஆமாம், அப்போ எல்லாம் அதெல்லாம் விஷயம் வந்துன்னு நம்ம பண்ணுறது இல்லை, அவர் தான் சைத்மா ஷா கதிரா பண்ணுறாங்க.
அதெல்லாம் இங்கே நடக்குதுமா?
இங்கே வந்து கொடியில் சுற்றுவாங்க, குடிச்சதுன்னா மேலே வரும், மேலே வந்து சாது 8 இடம் சுற்றினா ஆட்டோமேட்டிக்லி போகும். அப்புறம் இங்கே வந்து இது ப்ரேயர் பண்ணிவிட்டு அவர் தண்ணி சாப்பிடுவாங்க, எண்ணெய் கொடுப்பாங்க, எண்ணெய் தேய்ப்பாங்க, விளக்கெண்ணெய் ரொம்ப விளக்கெண்ணெய் தலையில் ஏற்றுவாங்க, சாப்பிடுவாங்க, அது இது பண்ணுவாங்க. அதெல்லாம் இது powers of Sufi, our power தான், அவர் தான் பவர் எல்லாம் பண்ணுவாங்க, மிராக்குலஸ் பண்ணுவாங்க அவர் தான். நம்ம அவர் ஹாதிம்ஸு நம்ம எல்லாம் கித்மத் பண்ணுறாங்க. நம்மளாம் சஜ்ஜாத நஷின் தர்ம கத்ததெல்லாம் நம்மெல்லாம்.
இப்போ பேய் ஓட்டுறதுல வந்து நிறைய விதங்கள் இருக்கும் இல்லையா? இங்கே வந்து நீங்கள் அப்படி பண்ணுறது இல்லைன்றீங்க. அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கோ த்ரூ பண்ணிட்டு இங்கே வராங்க? இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படிலாம் மாற்றங்கள் ஏற்படுது?
அப்போது அது இவர் வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்லி மேலே வராது. உள்ளே வந்துட்டான் என்னென்ன பண்ணியிருக்கான் கரெக்டாக வாயில் சொல்லுவாங்க, இவர் பண்ணியிருக்காங்க வாயில் இது மாதிரி அவர் பண்ணியிருக்காங்க, இது அவர் மேலே இருக்க ஆள் பேசுவாங்க.
என்ன மாதிரிலாம் சொல்லுவாங்க?
அது பேசிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, தண்ணி பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு இதுவா அது கொடியில் 7 டைம்ஸ் கொடுத்தா எல்லாம் மேலே வந்துடும். என்னென்ன பண்ணுறாங்க, யார் யார் பண்ணுறாங்க, யார் பண்ணியிருக்காங்க, எல்லாம் மேலே வந்துடுங்க. அவர் பவர்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஆள் வருவாங்க. இதில் இன்னும் AR ரகுமான் சார் வர்றாங்க, நம்ம லீகல் டிபார்ட்மெண்ட் ஆள் ஜட்ஜஸ் வர்றாங்க, ஆஃபீஸர்ஸ் வர்றாங்க, ஒவ்வொரு பி வராங்க, பெரிய ஆள் கூட எல்லாம் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் அவர் வர்றாங்க. எங்கள்
இன்னொரு விஷயம் என்னன்னா, ரகுமான் சார் வந்து இங்கே நிறைய அடிக்கடி வருவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
அப்படி வராங்க, வந்து வருவாங்க, வந்து இங்கே ப்ரேயர் பண்ணிவிட்டு சாப்பாடு இது எல்லாம் கொடுப்பாங்க. பிகர்ஸ்க்கு சாப்பாடு பணம் எல்லாம் கொடுத்து போவாங்க. சாப்பாடு நிறையா கொடுப்பாங்க இங்கே AR ரகுமான் சார் சாப்பாடு பிகர்ஸ்க்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பாங்க, எல்லாம் சாப்பாடு பண்ணுவாங்க, டெய்லி சாப்பாடு கொடுப்பாங்க வந்து.
ஸோ இந்த எல்லாத்தையுமே தாண்டி பேய் ஓட்டுறது, திருஷ்டி, இது எல்லாத்தையுமே தாண்டி ரொம்ப அதிகமான பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மன நிறைவாக இருக்குது இங்கே வந்தால், ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருக்குது.
உங்கள் மண் இது இருக்கா, இது இருக்கா, இங்கே உக்காந்தீங்கன்னா ஒரு பாசமாக கிடைக்கும், ஒரு சக்தி கிடைக்குங்க. சைலண்டாக உக்காந்தீங்கன்னா இங்கே வந்து உக்காந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கு ஒரு இது பீஸ் வந்துடும். மைண்டில் பீஸ் வந்தால் நல்லா இது மாதிரி அது வந்து ஆல் ஆஃப் சக்ஸஸ்ஃபுல். பயம் இருப்போம், சில பேர் வந்து வரிஸ் இருப்பாங்க, சில பேர் ப்ராப்ளம்ல இருக்காங்க, வந்து உக்காந்தா எல்லாம் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக, அவர் சக்ஸஸ்ஃபுல் ஆச்சோ அவர் வந்து சாப்பாடு போடுவாங்க, இது மாதிரி துணி போடுவாங்க, பூ போடுவாங்க, விகர்ஸ்க்கெல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் இது அதான் சையத் முசா ஷாஹாதி dargah, mount road dargah, Anna Salai.
என் பேர் வந்து முகமது கவுஸ். நான் பெங்களூர்லேருந்து வர்றேன்.
ஓகே. ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி இந்த தர்காவை பற்றி தெரிய வந்தது? என்ன காரணத்துக்காக நீங்கள் இங்கே வர ஆரம்பிச்சீங்க?
இங்கே வந்தது வந்து என் ஃப்ரெண்டு அப்துன்னு ஒருத்தன் இருக்கான். ஸோ அவனுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. நிறைய வருஷமாக அது ஃபாலோ பண்ணினே வந்தாங்க. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய குணமாயிருக்கு அவங்களுக்கு. ஸோ அதனால வந்து எனக்கு கொஞ்சம் விஷயம் இருக்குன்னு சொல்லும் போது அங்கே எனக்கு ரெஃபர் பண்ணான். அதனால நான் பெங்களூர்லேருந்து இங்கே வந்திருக்கேன்.
ஓ, பெங்களூர்லேருந்து நீங்கள் கிளம்பி இதுக்காக மட்டும்தான் வந்தீங்களா?
ஆமாம், பெங்களூர்லேருந்து இதுக்கு மட்டும் தான் வந்திருக்கேன்.
ஓகே.
ஸோ இதுக்காகவே வந்திருக்கேன்.
ஆ.
ஸோ என் விஷயத்தும் நடக்கும்னு நம்புகிறேன்.
ம்.
ஸோ உங்களுக்கும் எதுனா விஷஸ் இருந்தால் வந்து வேண்டிக்கங்க, நடக்கும் நடக்கும்னு நம்புகிறோம்.
ம்.
ஸோ நல்லதே நினச்சா நல்லது.
அவருக்கு என்ன மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது?
அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா இது கொஞ்சம் லெக் இஷ்யூ இருந்துச்சு.
ஓகே.
ஸோ நடக்க முடியாமல் போயிடுச்சு. எதுவுமே ஆகலை. ஸோ வந்து நடக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அவங்க வந்து நிறைய இடத்துல ஹெல்த் இஷ்யூஸ் பட் ஹாஸ்பிட்டல் வைஸாக எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் சரி வராததுனால இங்கே வந்து இங்கே இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப ப்ரேயர் பண்ணாங்க.
ம். ம்.
ஒரு 2-3 டேஸ் இங்கே இருந்து ஸ்டே பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு 21 டேஸ்லேயே அந்த சேஞ்சஸ் எல்லாம் காமிச்சிருக்கு. இப்போ அவங்க அப்பா வந்து லைக் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நடக்க ஆரம்பிச்சிட்டாரு.
நல்லாவே நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் நடந்தது.
ஓகே. மற்ற மனிதர்கள் சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரிலீஜியஸாக வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப இதாக இருக்காங்க, எக்ஸ்ட்ரீமாக இருக்காங்க அப்படின்றாங்க. பட் இங்கே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க வந்துட்டு எப்படி நடத்துகிறாங்க மற்ற ரிலீஜியஸ் பீப்புள்ஸை?
நான் பார்த்ததை விட எந்த ரிலீஜனும் அவங்க டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எதுவுமே பார்க்கல.
ஓகே.
எல்லா மத பீப்புளும் சரிசமமாக தான் பார்க்குறாங்க, ஈக்குவலாக தான் பார்க்குறாங்க.
ம்.
ஸோ நான் பார்த்தேன் லைக் கிறிஸ்டின்ஸு, ஹிந்துஸு, எந்த ரிலீஜன் பீப்புளாக வந்தாலும் எல்லாருக்கும் ஈக்குவல் தான்.
ம்.
எல்லாரும் பூ போடலாம் உள்ளே போய், எல்லாருக்குமே வந்து அந்த பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்க, எல்லாருக்குமே வந்து தாய்த்தம் கட்டுறாங்க. ஸோ எல்லாருக்குமே ஈக்குவல் தான்.
ஓகே.
ஸோ.
வணக்கம். நாங்கள் வந்து சென்னை வேசாரிப்பேட்டையிலேருந்து வரோம்.
ஓகே. உங்கள் பேர் என்ன?
ஸ்ரீதர் என் பேர்.
ஓகே.
நான் இங்கே வந்து ஒரு 3 ஆண்டுகளாக வந்து கொண்டு இருக்கோம்.
ஆ.
இங்கே அதாவது மன கஷ்டம், தொழிலில் நான் ஒரு ஆட்டோ டிரைவரு.
ஆ.
அது வந்து கொஞ்சம் வருமானம் இல்லை, அது மாதிரி கஷ்டமாக இருந்ததுனாக்கா இங்கே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வருவோம்.
ஆ.
நான் கொஞ்சம் நினச்சதெல்லாம் கொஞ்சம் நடந்திருக்கு. அதனால் வந்து வெள்ளிக்கிழமை தவறாமல் நானும் என் நண்பர்கள்லாம் பின்னாடி இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்துடுவோம் வெள்ளிக்கிழமை.
ஆ. ஓகே.
இன்றைக்கி முன்னே வந்துட்டோம்.
ம்.
ஆனால் வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை தவறாமல் வருவோம்.
ம்.
அதனால் நினச்ச காரியம் நடந்திருக்கு மூசா பாய் கிட்ட.
ம்.
அதனால் எல்லோரும் வந்து வணங்குறதுக்கு.
எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இது வந்து ஒரு dargah, ஆனால் நீங்கள் வந்து மாலை போட்டிருக்கீங்க.
அதாவது வந்து ஐயப்பனுக்கு நான் போட்டிருக்கேன்.
எந்த கோயிலுக்கு நான் மாலை போட்டிருக்கீங்க? ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கீங்க, ஆனாலும் நீங்கள் தர்காவுக்கு வரீங்க.
அதாவது ஐயப்பனுக்கு நான் மாலை போனோம். ஐயப்பன் கோவிலுக்கு சபரிமலைக்கு போகும்போது கீழே வந்து தர்காவுக்கு போயிட்டு தான் போவோம்.
ம்.
பாபர் சாமின்ட்டு dargah இருக்குது அங்கே சபரிமலையில், எரிமலைக்கிட்ட.
ம்.
அங்கே போயிட்டு அந்த தர்காக்குள்ளே போயிட்டு அங்கே வணங்கிட்டு தான் மேலேயே போக முடியும். ஐயப்பனுக்கு வந்து அவர் நண்பர். அதுமாரி வந்து இங்கே மதத்தை பார்க்கக்கூடாது, எல்லாம் ஒரு இறைவன் அப்படின்றப்போ வந்து அதாவது யாரை வணங்கினாலும் அது ஒன்று இறைவன் தான் அது.
ம் ம். சரி, இப்போ எல்லாரும் ஒரு பிரச்சனைக்காக வந்து கோயிலை தேடி வருவாங்க, தர்காவை தேடி வருவாங்க, மசூதியை தேடி வருவாங்க.
ஆமாம்.
உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தது? என்ன ஒரு காரணத்துக்காக நீங்க வந்தீங்க?
அதாவது பிரச்சனைனாக்கா பாப்பாவுக்கு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருந்தது, அதை வேண்டிக்கிட்டேன்.
ம் ம்
இப்போ ஸ்டான்லி dargahவுக்கு போயிட்டு வந்தோம்.
ம் ம்.
இப்போ மறுபடியும் இங்கே வந்திருக்கோம். இது மாதிரி அடுத்தது வந்து மோதி பாபாவுக்கு போவோம் இப்போ எக்மோருக்கு.
ஆ.
அதுமாரி வாரம் வாரம் வருவோம் வெள்ளிக்கிழமை. அது இப்போ கைக்கூடி இருக்குது இங்கே வந்து வணங்கினதுனால.
ம். கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
இப்போ நாளைக்கு நிச்சயதாம்பலம். அதான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வருமா.
அப்படியா?
அது இன்றைக்கி முன்கூட்டியே இது வரனால இன்றைக்கி இப்போ மின்னனே வந்திருக்கேன்.
வர்றதுக்கான காரணம்? ம்.
வந்து இவருக்கு வந்து ஒரு நன்றி சொல்லிவிட்டு அப்படியே வணங்கிட்டு அது மாதிரி மோதி பாபா போய் வணங்கிட்டு அது வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆ. ஓகே. இங்க சொல்லுங்க.
நாளைக்கு நிச்சயன்றதுனால வந்து நான் அவருக்கு வந்து ஒரு சலாம் வச்சுட்டு போகிறோம்.
நான் வந்து சையத் அன்சாரி என் பேர். வேசர்பாடுலேருந்து வரோம். இவர் வந்து யாருன்னா வந்து இறை நேசர். இந்த சகாபி வந்து யார்? இறை நேசர். இறைவன் கிடையாது, இறைவன்ற ஒருத்தன் தான். இவர் வந்து இறை நேசர். நீ இறைவன் எப்படி வணங்குறீங்க அந்த மாதிரி இறை நேசர் இவர். நம்ம ஒரு 10 வருஷமாக வந்துட்டு போயிட்டு இருக்கோம். இறைவன்ற ஒருத்தன் தான். இறைவன்ட்ட தான் நம்ம கேட்கணும்.
ம்
இப்போ நம்ம ஒரு ஜட்ஜி கையில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். அந்த ஜட்ஜி நம்மளுக்காக சப்போர்ட், வக்கீல் சப்போர்ட் பண்ணி ஜெயிச்சு தருவார்ல, அந்த மாதிரி ஒரு நம்மளுக்காக அவர், நம்ம அவருக்காக துவா பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான்.
ம். சரிண்ணா, இப்போ நீங்க வந்து இங்க வந்து தொழுகிறதுக்காக வரீங்க, இங்க வந்து உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் வைக்க வரீங்க இல்லையா? நீங்க வந்து ஆரம்பத்துல வரும்போது என்ன காரணத்துக்காக இந்த தர்காவை தேடி வந்தீங்க? யார் உங்களுக்கு இதை சொன்னது?
இப்போ நீங்கள் சிஎம் எதுக்கு நீங்கள் பார்க்க போவீங்க? ஒரு மந்திரி எதுக்கு நீங்கள் பார்க்க போவீங்க?
நமக்கு ஏதாவது குறைகள் இருக்கும், மனு கொடுத்து தீர்த்து வைக்கிறதுக்காக போவோம்.
ஆ,
குறைகள் இருக்கும், அது மனு கொடுத்து தீர்த்து வைக்கிறதுக்காக போவோம்.
மனு கொடுப்பீங்களே, அந்த மாதிரி வந்து இது ஒரு மனு, மற்றபடி வேறு ஒன்றும்.
ஆமா.
இவர் வந்து இறைவன் கிடையாது, இவர் வந்து இறை நேசர். இதே மாதிரி தான் வந்து 1,24,000 சகாபாக்கள் கோவலம் தமிம் அன்சாரி பார்த்துருக்கீங்களா?
ம்
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தவங்க 1400 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அங்கே இருக்காங்க. அந்த மாதிரி வந்து இறை நேசருங்க இவங்களாம்.
ம்
ஆனால் நம்ம இங்கெல்லாம் வந்து தொழுவுல. இப்போ நம்ம எப்படி ஒரு சிஎம்ஐ பார்க்க போகிறோம், ஒரு மந்திரியை பார்க்க போகிறோம், ஒரு பெரியவங்கன்ற ஒரு மரியாதைக்கு போகிறோம்ல, அந்த மாதிரி இவங்க ஒரு பெரியவங்க, அவ்வளோதான்.
ம். சரி, நீங்க வந்து என்ன வேண்டுதல் வச்சு இங்க வந்தீங்க? என்ன ஒரு கோரிக்கையோட வந்தீங்க? மனுன்னு சொன்னோம்ல, என்ன மனு கொண்டு வந்தீங்க நீங்க?
ஆமாம். இப்போ எனக்கு என்ன கோரிக்கைன்னா, இவர் வந்து என்கிட்ட வேலை செய்கிறாரு. இங்கே வாங்க. இவர் வந்து என்கிட்ட வேலை செய்கிறாரு.
ம் ம்
இவர் பேர் அமீன். நான் வந்து பில்டர். இவருக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, கண்ணு சரியாக தெரில இவருக்கு.
ம். ஓகே.
அதுக்காக இவருக்கு ஒரு சிஃபா கூடு. சிஃபா வந்து நம்ம அல்லாட்ட தான் கேட்கணும், படைச்ச ஒருத்தன் தான் கேட்கணும். இவருக்கு சிஃபா கொடுன்னு.
சிஃபானா?
சிஃபானா ஆரோக்கியம்
ஓகே. ஆ.
அப்படின்னு சொல்லி இது பள்ளியாசல்.
ம்.
இங்கே வந்து நமாஸ் படிக்க வந்தோம். அதை பார்த்துக்குப்பா.
அது நம்ம தனியாக எடுத்துக்கணும்.
இது வந்து மசூதி.
சரிங்களா? இங்கே வந்து நமாஸ் படிக்க வந்தோம். அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்துட்டு பெரியவங்களாச்சே சலாம் சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம் நம்ம அவங்களுக்கு சொல்லலாம். ஸோ ஒரு சலாம் சொல்லிட்டு போகலான்னு வந்தோம், அவ்வளோதான்.
வேற ஒன்று.
வேறு மற்றபடினா ஒன்றும் இவங்க வந்து இறைவன் கிடையாது. இறைவன்றவன் இந்த உலகத்தில் ஒருத்தன் தான்.
ம்.
ட்ரிப்ளிகேன்லேருந்து வரோம். என் பேர் அன்பு, எங்கள் ஒய்ஃபு பேர் சந்திரா. இது பழைய காலத்துலேருந்து இந்த dargah இருக்குது. எங்கள் பாட்டி காலத்துலேருந்து அப்பா காலத்துலேருந்து எல்லாம் வந்துருக்கு. நம்ம நினச்சதே இங்கே வந்தால் நல்லது நடக்குது, நல்லது நடக்குது.
நிறைவேறும்.
நம்ம நம்பிக்கையில் எல்லாமே அப்பா தாத்தா பாட்டி அம்மா காலத்துலேருந்து அப்படியே நாங்கள் அப்படியே ஈஸியாக வந்துட்டு இருக்கிறோம்.
எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், ஆமாம், அப்போதுலேருந்து.
அப்போல இருந்தே வந்துட்டு இருக்காங்க. ஓ, உங்ககிட்ட வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்களே, இங்க போனா இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி
ஆமாம்.
அதான் எங்கள் வீட்டில் இருக்கணும்னு சொன்னவங்க தான்.
தான் உங்களை வந்து வளர்த்துருப்பாங்க.
ஏதோ ஒரு வீட்டில் ஒரு மனசு கஷ்டம் இருந்தால் கூட வந்தால் நம்மளுக்கு இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும்,
ம்.
மனம் திருப்தியாக இருக்கும்.
மன திருப்தியாக இருக்கும்.
ம்.
அதேமாரி நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
ம். சரி, இப்போ நீங்க என்ன நினைச்சீங்க, உங்களுக்கு என்ன நடந்தது, அதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமாம், எனக்கு வந்து மூணாவது பையன் பிறக்கணும்னு நினச்சேன். வந்து இங்கே இது பண்ணின்னு போனால் பிறந்தது.
ஆ.
அது கொஞ்சம் கிளியர் ஆகிடும். அது
ம். சரி, இப்போ நான் வரும்போது பார்த்துட்டு இருந்தேன், நீங்க வந்து இங்க ஒரு ஒரு பெரிய ஒரு தூண் மாதிரி இருக்கு, அந்த தூணை தொட்டு வழிபட்டுட்டு இருந்தீங்க. அது என்ன காரணம்? அதுக்கு வந்து என்ன ஒரு
அது வந்து நம்ம மனசில் நினச்சின்னு சுற்றணும். அத்தை இப்போ நம்மளுக்கு கடன்
ம்.
கொடி மாரி இது.
பிரச்சனை இருந்தாலும், இல்லை மனசு வருத்தம் இருந்தாலும், வீட்டில் யாருக்குன்னா உடம்பு சரியில்லைன்னா அதை நினச்சி சுற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம்,
இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல வந்து பூ மாதிரி எல்லாம் கட்டி விட்டுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் என்னது?
அது வந்து போடுவாங்க அந்த இதுக்கு.
ஆ.
ஆமாம்.
இப்போ நம்ம
இப்போ நீங்க வந்து இந்த தர்காவுக்கு வரீங்க இல்லையா, என்ன காரணத்துக்காக நீங்க வர ஆரம்பிச்சீங்க?
ஆமாம். எனக்கு உடல் நல ஹேண்டிகேப்ஸில், அதனால் நான் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே தான் வருவேன்.
ஆ.
எங்கள் அம்மா இங்கே ஒர்க் பண்ணாங்க, அம்மா இட்டுன்னு வருவாங்க.
ஆ. ம்.
நெக்ஸ்ட்டு அவங்க செத்துட்ட அப்புறம் நான் வந்துன்னு இருக்கிறேன். இப்போ நான் ரொம்ப வருஷமாக சின்ன பிள்ளையிலேருந்து வரேன்.
ம். ம். உங்களுக்கு வந்து அப்போல இருந்தே உங்களை வந்து சொல்லியிருக்காங்க.
பழக்கம் எனக்கு அது ரொம்ப ரொம்ப வருஷத்தில் பழக்கம், அதனால் எனக்கு அது தெரியுது.
ம். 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 சரிம்மா, இப்போ இந்த கோயில்ல இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்துட்டு மெயினா இப்போ நீங்க ஹேண்டிகேப்னு சொல்றீங்க இல்லையா, உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் தெரிஞ்சதா?
ஆமாம், தெரியுது.
என்ன மாதிரியான மாற்றங்கள்?
எல்லாமே வந்து எதனா ஒரு வீட்டில் ஒரு தொல்லை, வீட்டில் துன்பம், ஒரு கஷ்டம்னா வந்து அவர்கிட்ட கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு வத்தி கொளுத்திட்டு போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது எனக்கு உடம்புக்கு.
ம். ம்.
அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஓகே.
இப்போ கூட ஜுரம் ஒரு 3 நாள் 2 நாளுக்கு முன்னே கீழே விழுந்தேன்.
ம். ம்.
அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே இவர்கிட்ட வேண்டிட்டு போனால் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா நடக்கிறேன், போகிறேன், வேலைக்கு வருவேன்.
ஆ. ம்.
அவர் கொடுத்த பிச்சை தான் இங்கே வேலை செய்கிறேன்.
என் பேர் சாந்தி, கிண்டிலேருந்து வரேன்.
ஆ.
வடகர்.
சரி, கிண்டியிலேருந்து நீங்க எவ்வளோ தூரம் வரீங்க?
ஆமாம், ஒரு வருஷமாக வரேன்.
ம். சரி, இந்த தர்காவுக்கு நீங்க வர்றதுக்கான காரணம் என்ன?
அது ஒரு மன நிம்மதி கிடைக்குது, அமைதி கிடைக்குது.
ம்.
அது நம்பிக்கை தான், சாமின்ற ஒரு அல்லான்ற ஒரு நம்பிக்கையோடு வரேன் நான்.
ம். ம். நீங்க வந்து ஒரு ஹிந்து.
வியாழக்கிழமைனா வரேன்.
நீங்க வந்து ஒரு ஹிந்து, ஆனா வந்து தர்காவுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன?
தர்காவுக்கு வர்றது எல்லாம் சாமி தான்ற ஒரு முழுமையாக நம்புகிற நம்பிக்கை.
ஆ. ம்.
என் பேரன் ரொம்ப உடம்பு சரியாக இல்லாமல் இருந்தான்.
ம்.
பொண்ணு பேரன். அவன் குழந்த அடிக்கடிக்கு ஃபிட்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது ஒரு வருஷமாக.
எங்கள் பொண்ணு தான் மொத மொத கூப்பிட்டு இங்கே வந்தா. இப்போ அந்த அல்லா சரிப்படுத்திட்டாரு.
ம்.
இந்த ஒரு வருஷமாக 1.5 வருஷமாக அவனுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கான், ஆரோக்கியமாக இருக்கிறான், 10வது படிக்கிறான்.
ம்.
அந்த ஒரு நன்றி கடனுக்கு எனக்கு இவரை பார்த்தா பிடிக்கும். அதனால் நான் வாரம் வாரம் வருவேன்.
சரி, இப்போ வரும்போது நீங்கள் இந்த விஷயம் இதெல்லாம் சுற்றிட்டு இருந்தீங்கல்ல, ஒரு கம்பம் இருந்தது, அதில் சுற்றிட்டு இருந்தீங்க.
அதான். ஆ ஆ ஆமாம்.
அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிறவங்க அந்த பேய் பிடிச்சிருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன். அது பேய் இருந்ததுன்னா ஊழ்ந்துடுறாங்க தொப்புன்னு.
ம்.
அந்த கம்பியை வந்து தொட மாட்டேன்றாங்க. அந்த அல்லா கம்பியை தொட மாட்டேன்றாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், தொட மாட்டேன்றாங்க.
ஆ ஆ
தொட மாட்டேன், எரியுது எரியுதுன்னு அழுகுறாங்க சில பேர். இங்கே உட்காந்து உருண்டு உருண்டு அழுகுறாங்க.
ஆ.
அது தொட மாட்டேன்றாங்க.
அவங்க என்னெல்லாம் பேசுனாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்க இங்கேருந்து?
இல்லை, ஒன்றுமே பேச மாட்டேன்றாங்க. அதுக்கிட்டே அந்த dargah கிட்டே அந்த கம்பிக்கிட்டே போக மாட்டேன்றாங்க.
ஆ,
அது அவங்க இந்த வேப்பில கிப்பில அடித்து இது மயிலில் அடித்து கொஞ்சம் இது பண்ணதான் சரியா.
அவ்வளோதான். இப்போ இங்கே வந்து நீங்கள் வந்து உள்ளார போக முடியாது, பெண்கள் வந்து உள்ளார அலௌடு இல்லை அப்படின்றாங்க.
ஆமாம்,
ஆனாலும் நீங்கள் எப்படி வழிபடுறீங்க இங்கே?
எனக்கு அது மனசு ஒரு நிம்மதி சாந்தி கிடைக்கும். பின்னாடி போய் கொஞ்ச நேரம் உட்காந்து நம்ம கஷ்டத்தெல்லாம் பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும். என் பையன் ஒரே பையன், வடிவேலுன்னு பேர் வச்சேன்.
ம்.
2 பொண்ணு ஒரு பையன். அவன் வந்து ஒரு பொண்ணு ஏமாத்திச்சு சொல்லி தற்கொலை பண்ணி இறந்துட்டான்.
ஓ, அப்படியா?
ஒரே பையன். அது எனக்கு ரொம்ப மன உளைச்சல். எந்த சாமிக்குமே எந்த கோயிலுக்குமே போகாத இருந்தேன். ரொம்ப நாள் கஷ்டமாகவே இருந்துச்சு. 5 வருஷம் ஆயிடுச்சு என் பிள்ளை இறந்து. என் பேரனுக்காக கண்டி அவன் நல்லா இருக்கணும்னு வரேன் இங்கே.
ம். அக்கா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
நீங்கள் எத்தனை வருஷமா இந்த dargahவுக்கு முன்னாடி கடை போட்டிருக்கீங்க?
நாங்கள் இங்கே 3 தலைமுறையாக இருக்கிறோம்ப்பா.
சரி, இப்போ இந்த dargahவில் வந்து நிறைய பேர் வந்து மன நிம்மதிக்காக வராங்க, நிறைய பேர் வந்து ஒரு கஷ்டத்தை தீர்க்கணுன்றதுக்காக வராங்க, சில பேர் இந்த பேய் ஓட்டுறதுக்காகலாம் இங்கே வருவாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
கஷ்டத்துக்கு தீர்க்கத்துக்கு வராங்க. ஆ ஆமாம்.
என்ன மாதிரியெல்லாம் பேய் ஓட்டுவாங்க, எப்படிலாம் அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க?
அவங்க வந்து எந்த மாதிரியும் எதுவுமே செய்ய மாட்டாங்கப்பா. வருவாங்க, அவங்களுக்கு முடியாத ரொம்ப இது ஆங்காரமாக வரும்போதும் கூட்டின்னு வருவாங்க. அந்த கொடி மரம் உள்ளே சுற்றுவாங்க. மேலே ஏதாவது இருந்ததுன்னா அந்த கொடி மரத்தாண்டியே சுற்றி சுற்றி ஊழ்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் எத்தனை போய் மந்திரிப்பாங்க. மந்திரிச்சு அவங்க தண்ணி தெளித்து விட்டோன்னா அவங்க நார்மலாக ஆயிடுவாங்க.
ம்.
அதே மாதிரி உடம்பு சரியில்லாதவங்க வர்றாங்க. வரவங்களுக்கு கயிறு கட்டுவாங்க. பாப்பாங்களுக்கு உடம்பு சரியில்லை, பேதி ஆகுது, ஜுரம் பயந்துனுக்குது, அந்த கயிறு கட்டினா அது சரியாயிடும்.
ம்.
அதே மாதிரி பெரியவங்க வர்றாங்க மன கஷ்டத்துக்கு, வீட்டில் பிரச்சனை ரொம்ப தொல்லையாக இருக்குது, என்ன பண்ணோம் அப்படின்னு. நாங்கள் சொல்லுவோம், ஒரு கயிறு வாங்கி நீங்கள் கட்டினீங்கன்னா உங்கள் பிரச்சனைலாம் தீர்ந்துடும்.
ம்.
உங்களுக்கு நல்லது ஆயிடுச்சுனாக்கா பாபாவுக்கு பூ மாலை செலுத்துங்க, துணி செலுத்துங்க, உங்களால் முடிஞ்சது ஒரு அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னுவோம். அதே மாதிரி அவங்களும் வந்து செய்வாங்க. வரவங்க வந்து அம்மா நீ சொன்னது சரியாயிடுச்சு, கடவுள் புண்ணியத்தில் நல்லா ஆயிடுச்சு அப்படின்வாங்க.
ம்.
சரிம்மா சந்தோஷம் அப்படின்வேன்.
பேய் ஓட்டுறதை பத்தி சொன்னீங்க இல்லையா, அவங்க வந்து இங்க வரும்போது என்ன மாதிரியெல்லாம் வந்து பிஹேவ் பண்ண, எப்படிலாம் அவங்க நடந்துப்பாங்க?
ஆ ரொம்ப சூழ்நிலையில வருவாங்க, கீழே மேலே. ஆமாம், நடக்கவே முடியாது, ஓடுவாங்க. அவங்கள கூட்டின்னு புச்சின்னு போவாங்க.
புடிச்சின்னு உள்ளே போனோன்னா அவங்க நார்மலாக ஆகிடுவாங்க.
ம்.
நார்மலாக ஆகிட்டோன்னா கொஞ்ச நேரம் உட்கார வச்சு அவங்க மந்திரிச்சு அந்த மாதிரி அவங்களுக்கு கயிறு கட்டி தண்ணி தெளித்து விட்ருவாங்க.
என்ன மாதிரிலாம் பேசுவாங்க அவங்க இப்போ இங்கே வரும்போது?
ஒரு மாதிரியா பேசுவாங்க, கத்துவாங்க, கூச்சல் போடுவாங்க, நார்மலாகவே இருக்க மாட்டாங்க அவங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் போது தான் அவங்க உள்ளே போனோன்னா சரியாயிடும்.
மவுண்ட் ரோட்ல இப்போ dargah இருக்கு இல்லைங்களா? இந்த தர்காவுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை வருஷமா கடை போட்டுருக்கீங்க?
ஆமாம்,
எத்தனை வருஷமா கடை போட்டிருக்கீங்க?
80 வருஷமாக வச்சுக்கிறோம் கடை.
80 வருஷமா வச்சிருக்கீங்க.
எங்கள் முன்னோர்கள் 2-3 தலைமுறையாக வச்சுக்கிறோம்.
ஆ சரி, இப்போ இங்க வந்து நிறைய பேர் வந்து மன நிம்மதிக்காக வழிபட வராங்க.
ஆமாம், வராங்க.
நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு
AR ரகுமான் வராரு, தேவா சார் வராரு, கனகா வந்தாங்க, ஜெயமாலினி வந்தாங்க, எல்லா நடிகரும் வருவாங்க.
ம் ம்
ஸ்ரீகாந்த் கூட வருவார்.
ம். வேற யாரெல்லாம் வந்திருக்காங்க?
நிறைய பேர் ஜெயலலிதா அம்மாவே வந்துக்கிறாங்க.
அப்படியா?
ஆ,
சரி, இப்போ இங்க வந்து இந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி இல்லாம, அதாவது மன நிம்மதிக்காக மட்டும் இல்லாம அந்த பேய் ஓட்டுறதுக்குலாம் வருவாங்களா?
பேய் வந்து இங்கே யாரும் ஓட்டுறது இல்லை. dargah அந்த கொடி மரம் சுற்றினா அதுவே வந்து அவங்களே ஆடுவாங்க.
ஓ, அப்படியா?
ஆமாம், பேய் ஓட்டுற நீ மந்திரம் தந்திரம்லாம் இங்கே யாரும் பண்ண மாட்டாங்க.
ம்
வெறும் தட்டு வாங்கின்னு அர்ச்சனை தட்டு வாங்கின்னு உள்ளே போய் அந்த கொடி மரத்தை வந்து 3 வாட்டியோ 11 வாட்டியோ சுற்றினா மேலே எதனா கெட்ட சக்தி இருந்தால் மேலே வந்து ஆடுவாங்க.
ம். என்ன பேசுவாங்க அந்த நேரத்துல?
அதான் அந்த டைமில் என்னை விட்டுடுறா மஸ்தான் நீ கத்துவாங்க.
ஆ.
என்னை விட்டுடுறா, நான் போயிடுறேன்டா, என்னை விட்டுடுறான்னுவாங்க. அங்கேயே விலங்கு போட்டா மாதிரி உக்காந்திக்குவாங்க அந்த கொடி மரத்துலேயே.
ம்.
2 கையில் 2 காலில். அது அவர் போடுறாரா அந்த மகான் போடுறாரா என்ன எங்களுக்கு தெரியாது, எங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியாது.
ம்.
ஆனால் அவங்க உக்காந்திக்குவாங்க.
அக்கா, இப்போ இந்த பூவு ஸ்வீட்லாம் வைக்கிறாங்களா, அதெல்லாம் எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
இது வந்து ஸ்வீட் வைக்கிறது வந்து ஒரு இனிப்பான இந்த dargahல வந்து காலை வச்சா வீட்டுக்கு போகிறவங்க அதை எத்தனை போகணும்.
ஆ.
இனிப்பான சம்பவம் அவங்க வீட்டில் நடக்கும்.
ம்.
இது வந்து ஒரு சாங்கியம்.
ம்.
இங்கே பாத்தி அவங்க ஓட்டிட்டு அந்த இனிப்பை வீட்டில் எடுத்துன்னு போய் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பங்கு போட்டு சாப்பிடணும்.
இங்க வந்து இந்த பேய் பிசாஸ்லாம் ஓட்டுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது தானாவே வந்து விழுந்துடுறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாங்க ஐயா, தானா அவன் வந்து வீட்டில் ஒரு கலடா பண்ணுறான்.
அது எப்படி? ஆ.
அவனுக்கு இப்போ போகிறோம், சினிமாவுக்கு போகிறோம், அங்கே போகிறோம், பீச்சுக்கு போகிறோம், அதுக்கு போகிறோம், அதில் வந்து பிடிச்சிக்கிறான். பிடிச்சிக்குது அது. அது பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறான், வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போன வந்து ஒரு கலடா பண்ணு, பயங்கரமாக அமங்கலம் பண்ணு, பயங்கரமாக அமங்கலம் பண்ணு.
ஆ.
அது என்ன பண்ணுறானாக்கா அங்கே இட்டு போகிறான், இங்கே இட்டு போகிறான், மந்தக்காரன் அவன் ஒன்றுமே இல்லை சென்றான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், சரி dargah இட்டுன்னு போகலாம் ஒரு எட்டாள், dargahவுக்கு போயிட்டு அங்கே பார்க்கலாம் அன்ட்டு இட்டுன்னு போகிறான். அவன் ஆட்டோவில் இட்டுன்னு வந்தோடனே அவனை உள்ளவே அடிக்கிறான். உள்ளவே dargahவை பார்த்தோன்னே, பாபாவை பார்த்தோன்னே உள்ளே அடிக்கிறான்.
ம்.
அப்படியே அவனுக்கு வலிச்சிக்கின்னு திரும்ப ஐயா அவன் மண்ணில் போட்டாராங்க இல்லையா, அவன் அங்கேயே ஸ்டாண்ட் ஆகிட்டு இந்த பெரிய கொடிய மரங்குது, அந்த கொடி மரத்தை போயிட்டு பிடிச்சிக்கின்னு 11 வாட்டி 20 வாட்டி சுற்றின வச்சுக்கோ, ஒரே பயங்கரமாக சுற்றத்த ஆரம்பிக்கிறான்.
ம். ம்.
பயங்கரமாக சுற்றி ஆரம்பிச்சு என்ன பண்ணுறான், டே மஸ்தான் நான் போயிடுறேன், டே மஸ்தான் நீ பயங்கரமானவன்டா, உன்னை தெரியாமல் நான் வந்துட்டேன் நம்ம கோயிலாண்ட, போய்கினே இருக்கான்.
ம்.
சுற்றி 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 அவனை பொத்துன்னு விழுந்துறான் கீழே ஓடிடுது.
ம்.
அதுக்கப்புறம் எழுந்த பிறகு நான் என்ன இங்கே ஏன் இங்கே வந்திருக்கேன், நிஜம் நான் ஏன் இங்கே யார் இட்டுன்னு வந்தாங்க, எது இட்டுன்னு வந்தாங்கன்ட்டு நம்ம வீட்டில் நியமாக வந்தேன், நான் எப்படி இதுக்கு வந்தேன் எனக்கு அண்டு அப்போ இந்த மாதிரி கதைன்ட்டு அப்புறம் dargahக்கு போயிட்டு அங்கே போயிட்டு கயிறு கட்டுறாங்க.
ம்.
கயிறு கட்டி மந்திரிச்சு தண்ணி கொடுப்பாங்க.
ம்.
அது சாப்பிட்டுன்னு
அவங்க என்னெல்லாம் பேசுவாங்க? அவங்கள பத்தி பேசுவாங்களா?
அவங்கள பற்றி அவங்க சொல்லுவாங்க, டேய் விட்றா எனக்கு.
அவங்க யாருன்னு சொல்லுவாங்களா? அந்த மேலே ஏறி இருக்கிறது என்னெல்லாம் சொல்லுவாங்க?
சொல்லுவோம் சொல்லும், டேய் நான் யார் தெரியுமா, நான் லேடிஸ் அவன் மேலே இருக்கிறேன், அவன் மேலே நான் ஆசைப்பட்டேன்டா, அவன் என் நடுவில் வந்துட்டாடா, அவன் நடுவில் வந்து அவன் மேலே நான் ஆசைப்பட்டேன், ஆசைப்பட்டு நான் அவன் மேலே வந்துட்டேன், எனக்கு முடியாது, தொட முடியாது, கொல்ல முடியாதுன்னா அப்போ இவரோட வீராப்பு இவர் காட்டுவார் ஐயா.
ஆ. ஆ. ம்.
அவரோட சமாதி இருக்கிற பாபா சமாதி, அவரோட வீராப்பு காட்டுவார். பட்டு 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 அடித்த உடனே நம்ம அடிக்காத மஸ்தான், அடிக்காத மஸ்தான், அடிக்காத மஸ்தான், அடிக்காத மஸ்தான், நான் போயிடுறேன், நான் போயிடுறேன், நான் போயிடுறேன் அன்ட்டு அதுக்கப்புறம் சுற்றி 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 பொத்துன்னு கீழே விழுந்துருவான். விழுந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சாக்க அவளே ஏஞ்சிக்குவான்.
ம்.
ஏஞ்சிக்கணும், எனக்கு ஏன் இங்கே எட்டாந்துருக்கீங்க, என்ன பண்ண ஏது பண்ண தெரிலம்மா, நான் இங்கே வந்து நீ தான் வந்து தேடி வந்துருக்கோம் நம்ம அண்டு அங்கேருந்து எல்லாம் கையெடுத்து கும்பிடுவாங்க, ஐயா நான் எங்கெங்கேயோ போனேன் ஐயா, முடியல, உங்கள் கால்மண்டில் வந்து நல்லபடியாக முடிச்சுங்கன்ட்டு.
ம்.
வெள்ளைக்கார ஆட்சியிலேருந்து ஐயாவோட தர்பார் இருக்குது.
ம்.
வெள்ளைக்கார ஆட்சியில் வந்து மெயின் ரோட்டில் இந்த dargah இருக்குது, பெரிய லைட்டு இருக்குது, அங்கேருந்து அவரோட சமாதி. வெள்ளைக்காரனே வந்து மாற்று கேளுங்க நான் சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் இங்கே கொண்டாந்து மாத்துனாங்களா?
வெள்ளைக்கார ஆட்சி எங்கள் பெரியவங்க சொன்ன வார்த்தை அது. அது ஃபுல்லாக வந்து முஸ்லீம் சுடுகாடு, ஃபுல்லாக முஸ்லீம் சுடுகாடு. அந்த சுடுகாட்டில் வந்து எல்லா சமாதி வச்சா வெள்ளைக்கார ஆட்சி வாங்கின நேரத்தில், அந்த நேரத்தில் அவரோட சமாதி வச்சாலும் பிளட் ஆரம்பிச்சிச்சு.
ம்.
சமாதியில பிளட் ஆரம்பிச்சிச்சு, பிளட் ஆரம்பிச்சு வெள்ளக்காரன் வச்ச உடனே சமாதி இல்லைடா அது வெள்ளைக்காரன் சொன்னால் போயிட்டு ஓடி போய் சொன்னாங்க.
சமாதியிலேருந்து ரத்தம் வருது. ஆ.
இந்த மாதிரி எல்லாம் சமாதி வச்சா இந்த சமாதி வச்ச இந்த மாதிரி ஆச்சு. அது காட்டுறேன்னா தூரம் கிட்ட வர மாட்டேன், தூரம் நின்று காட்டுறேன்ட்டு தூரம் நின்று காட்டினேன்.
ம்.
வெள்ளைக்காரன் அப்போ வந்து மல்லிகைப்பூ போட்டு நாட்டு சக்கரை வச்சு பாத்தியம் ஊதி, ஐயா நீங்கள் யார் இருக்கீங்களோ ஏது இருக்கீங்களோ தெரியாது, 4 பேருக்கு வந்து வழி நான் பண்ணுறேன், உங்கள் சக்தி உள்ளவராக இருந்தால் கொஞ்சம் ஓரம் வந்துடுங்க. அது நைட்டு பகலில் சொன்னால் நைட்டு நவுந்தார் ஆட்டோமேட்டிக்காக.
ம்.
நவுந்த உடனே பயங்கரமாக காரியமாக ஆறு ஐயா முடிஞ்சு. அங்கே ஒரு நேரத்தில் மழை, பயங்கரமான மழை, அடி அடி அடி, வெள்ளைக்காரன் எல்லாம் ஃபுல்லாக all India light off, full line all India light off.
ம்.
ஐயாவோட இதில் விளக்கேறி கோயிலில் ஃபுல்லாக தண்ணி, ஐயா சமாதி மேலே தண்ணி இல்லை,
அங்கே மட்டும் தண்ணி வரல.
வரல.
ஆ.
அதில் வந்து பெரிய பெரிய மினிஸ்டருங்க பெரிய அதிகாரிங்களாம் வந்து செக் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து ஐயாவோட பவர்.